தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானி தங்கமான.
காலையில டிப்பனை மட்டும் போடுவோம்மா. ம், குடும்பமா சேர்ந்து பிளான் பண்ணி என்ன மட்டம் தட்டணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. இதுக்கு மேல நான் பேசுறதுக்கு என்ன இருக்கு? No objection. நான் போய் அமீர் பாய் கிட்ட அசிங்கப்பட்டு அட்வான்ஸை கேன்சல் பண்ணிட்டு வந்துடுறேன்.
இதுல அசிங்கப்படுறதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்ல. நீனா எதையாவது கற்பனை பண்ணிக்காத. முன்னாடியே கேட்டிருந்தா இதை நாங்க டிஸ்கஸ் பண்ணி சொல்லி இருந்திருப்போம். நீனா உன் இஷ்டத்துக்கு போய் பண்ணிட்டு வந்து தையா தக்கன்னு குதிச்சிட்டு இருந்தா அதுக்கெல்லாம் குடும்பத்துல உள்ளவங்க பொறுப்பாக முடியாது.
சரிங்க சார், நீங்க உங்க இஷ்டத்துக்கும் உங்க அம்மா அப்பா இஷ்டத்துக்குமே பண்ணுங்க. இந்த பிசினஸுக்காக நான் என்ன செலவு பண்ணிருக்கேன்? பாவம், ஒரு கோடி ரூபாய் பணம் கொடுத்தது அவங்க தானே. பணத்துக்கு தானே இப்ப மதிப்பா இருக்கு. ம் சௌமியா, என்னப்பா சௌமியா என்னென்னமோ பேசிட்டு போகுது.
விடுங்கம்மா, துணிமணி எடுத்துட்டு வந்ததே தேவையில்லாத செலவு. அதுக்கடையில நேத்து போய் நகை எடுத்துட்டு வந்திருக்கான். இதுக்கடையில சாப்பாட்டுக்கு அட்வான்ஸ் கொடுத்துருக்காளாம். அவ இஷ்டத்துக்கே எல்லாப்படியும் போனோம்னா அதெல்லாம் சரியா வராதுமா. நம்மளும் சில இடங்கள்ல தட்டி வைக்கிறதும் கரெக்ட் தான். போனா போகட்டும் விடுங்க.
ஒரு விசேஷம் நடக்கும்போது மனசு சங்கடப்படக்கூடாது. போய் பிள்ளைய சமாதானப்படுத்திட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து போய் அட்வான்ஸ் பணம் கொடுத்துட்டு வாங்க.
சரிம்மா, நான் பாத்துக்கிறேன், நீங்க ஃப்ரீயா விடுங்க.
சரி பரசேந்திரா. திரு முணங்காம பேசாம வா சொல்லிட்டேன். ஆஸ்பத்திரிக்குள்ள வந்தாச்சு, இனி ஆபரேஷன் ஆரம்பிச்சிருவாங்க. வாய மூடும்டி. அக்காவை திட்டாதீங்க அத்தை.
இவளுக எப்ப நம்மள ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போய் காப்பாத்துறது? இன்னைக்கு நான் பொழைக்க மாட்டேன்.
வந்தாச்சு வந்தாச்சுடி, புலம்பாம இரு. நர்ஸ், ஏதாவது ஸ்ட்ரக்சர் கொண்டுட்டு வாங்க. எங்க அக்கா பாய்சன் சாப்பிட்டாங்க. என்னாச்சு? என்ன ப்ராப்ளம்? ஏன் இப்படி தூக்கிட்டு வரீங்க? எங்க அக்கா தெரியாத்தனமா மண்ணெண்ணெய் எடுத்து குடிச்சிட்டாங்க. இமிடியேட்டா உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணி எங்க அக்காவை காப்பாத்துங்க ப்ளீஸ். ஆமாப்பா, நல்லா இருப்ப. என் மருமகளை எப்படியாவது காப்பாத்துப்பா. மண்ணெண்ணெய் குடிச்சிருக்காங்களா? நீங்க யாரு? அவளோட மாமியா. இவ என் மருமக மயம் பொண்டாட்டி. அப்படின்னா இது ஃபேமிலி ப்ராப்ளமா? அவங்க பாய்சன் சாப்பிட்டிருக்காங்க, போலீஸ் கேஸ் தான். நீங்க உடனே இமிடியேட்டா போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க.
போலீஸ் வந்து ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறதுக்குள்ள எனக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணிடுவாங்களே.
அம்மா, குடும்பத்து பிரச்சனையில ஒண்ணும் இல்லம்மா. அவ தெரியாதனமா மண்ணெண்ணெய் எடுத்து குடிச்சிருக்க. நீங்க ட்ரீட்மெண்ட் ஆரம்பிங்களே. பாட்டி, போலீஸ் வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணாம நாங்க எதுவும் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ண கூடாது. ஹாஸ்பிடலுக்கே பெரிய கெட்ட பேர் ஆயிடும். ஐயோ, என்ன சிஸ்டர் இப்படி சொல்றீங்க? எங்க அக்கா உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. ப்ளீஸ் எப்படியாவது எங்க அக்காவை காப்பாத்துங்க. அதுக்கப்புறம் கூட நீங்க போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. முதல்ல இந்த வண்டியை கூட இங்கிட்டு. இவளை எம்புட்டு நேரமாத்தான் கையில தூக்கி வச்சுக்கிட்டே தெரியறது. என்ன பச்சை நொல்லையா?
What is this? என்ன சத்தம் இது? இது ஹாஸ்பிட்டலா இல்ல சந்த கடையா?
டாக்டர், இந்த பொண்ணு மண்ணெண்ணெயை குடிச்சிட்டாங்களாம்.
அப்ப போலீஸ் கேஸ். போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணியாச்சா இல்லையா?
இல்ல டாக்டர், இனிமே தான் இன்ஃபார்ம் பண்ணணும்.
இது தற்கொலை முயற்சியா இல்ல கொலை முயற்சியான்னு பார்க்கணும். உடனே போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க. இவங்க யாரு என்னங்கிற டீடைல் எல்லாம் நோட் பண்ணுங்க.
ஐயோ டாக்டர், இது தற்கொலை முயற்சியும் இல்ல, கொலை முயற்சியும் இல்ல. தானா நாயி செவனப்பு நினைச்சு மண்ணெண்ணெய் எடுத்து குடிச்சுக்கிட்டு இப்படி மல்லாந்து கிடக்கு. தயவு செஞ்சு ட்ரீட்மெண்ட் ஆரம்பிங்க. இவளை நம்பி ஒரு புள்ள இருக்கேன்.
Who are you? யார் மணி? பேஷண்ட்டுக்கு என்ன வேணும்?
டாக்டர், அவங்க அக்காவோட மாமியார், நான் அவளோட தங்க. எங்க அக்கா தான் பாய்சன் நினைச்சு, இல்ல செவனப்பு நினைச்சு மண்ணெண்ணைய குடிச்சிட்டாங்க. நீ வேற ஏண்டி உளறி கொட்டுற? பதட்டத்துல வாய் உளருது அத்தை.
என்னமா நடக்குதுங்க? அந்த பொண்ணு என்னன்னா பாய்சன் நினைச்சு மண்ணெண்ணைய குடிச்சிருச்சுன்றாங்க. நீங்க என்னடானா செவனப்ப நினைச்சு மண்ணெண்ணைய குடிச்சிருக்கீங்க. என்ன நடக்குது? என்ன பிரச்சனை?
ஐயோ, இவங்க பேசிக்கிட்டே இருக்காங்களே, காப்பாத்த மாட்டாங்க போலயே. ஏமே எரும மாட்டுல வந்து பக்கத்துல நிக்கிறது கண்ணுல தெரியுதே. இன்னி பாச கயிறை வீசி நம்மளை தூக்கிட்டு போயிருவான் போல் இருக்கே. அத்தை கிழவி அம்சிக்கும் தானே, என்ன எப்படியாச்சும் எப்படியாச்சும் எப்படியாச்சும்.
என்னம்மா பேஷண்ட் பாய்சன் குடிச்சிட்டாங்க, நீங்க நல்லா பேசுறாங்க.
அவ குடிச்சது வெறும் ரெண்டு லிட்டர் மண்ணெண்ணதான். இன்னும் ஏழு எட்டு லிட்டர் பெட்ரோல் குடிச்சாலும் இவ இப்படித்தான் பேசுவா. லொட லொடன்னு வாயி. இவ சாகுற நேரத்துல கூட வாய் அடங்காத டாக்டரு. எப்படியாவது காப்பாத்திருங்க, இல்லைன்னா எங்களை இன்னும் போட்டு கொலையா கொன்றுவா.
இல்லையே, உங்க கும்பல் எல்லாம் பார்த்தா எனக்கு ஏதோ டவுட்டா இருக்கே. உடனே போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணி போலீஸ் வரட்டும். அதுக்கப்புறம் தான் ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறதா என்னன்னு நாங்க டிசைட் பண்ணணும்.
டாக்டர் டாக்டர் ப்ளீஸ் டாக்டர், நாங்கள் ரொம்ப நல்ல குடும்பத்தை சேர்ந்தவங்க. நான் ஒரு பெரிய கம்பெனியில் அசிஸ்டன்ட் மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். என்னோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். ப்ளீஸ் டாக்டர், அதுக்கப்புறம் நம்ம என்னங்கிறத பார்த்துக்கலாம். அக்காவை பேசாம ட்ரீட்மெண்ட் ஆரம்பிங்க டாக்டர், ப்ளீஸ் டாக்டர்.
பெரிய கம்பெனில வேலை பாக்குறீங்களா? எந்த கம்பெனி? என்ன வேலை பாக்குற?
ஆ ஆ இவன் டாக்டரா இல்லை லேகி வைக்கிறவனானே தெரியலையே. ஏதோ அலுவலகத்துக்கு ஆள் எடுக்கிறவே மாதிரியே விசாரிச்சுக்கிட்டு இருக்கேன்.
மாந்தோப்பில் இருக்கிற மாங்கையின் கம்பெனியில தான் சார் நான் ஒர்க் பண்ணுறேன். வேணும்னா என் கம்பெனிக்கு கால் பண்ணி என்னை பற்றி டீட்டெயில் விசாரிச்சுக்கோங்க. என் ஃபேமிலி ரொம்ப நல்ல ஃபேமிலி சார்.
மாந்தோப்புல இருக்கிற மாங்கையின் கம்பெனி. அட, அங்கதான் என் ஒண்ணு விட்டு பங்காளி தம்பி ஒர்க் பண்றான். அவன் பேரு கூட ராகேஷ். உனக்கு தெரியுமாமா?
ராகேஷா? எந்த டிபார்ட்மெண்ட்டு?
போச்சுவோ, மண்ணெண்ண பாதாள வரைக்கும் போய் பல பல வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிருச்சு. இவங்க எந்த டிபார்ட்மெண்ட்டுன்னு கேட்டு நம்மளுக்கு இன்ஸ்ட்ருமெண்ட்டை எடுத்து ஆப்ரேஷன் பண்ணி ஐட்டத்தை வெளியெடுக்கிறதுக்குள்ள கிழிஞ்சது. அவ்வளவுதான், சோலி முடிஞ்சு.
சரி ஓகே, நீங்க மாமியாருன்றீங்களே, மாமியார் பிரச்சனையில எதுவும் தற்கொலை முயற்சியா?
ஐயோ டாக்டர், அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. நானும் என் மருமகளும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு, கண்ணுக்குள்ள கண்ணு. அப்படியெல்லாம் என் குடும்பத்துல இந்த மாதிரி தற்கொலை முயற்சியெல்லாம் நடக்காது.
உங்களையும் பார்த்தா டவுட் பண்றது மாதிரி தெரியல. சரி ஓகே, முதல்ல நான் ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்றேன். அதுக்கப்புறம் போலீஸ் வந்தோடனே டீட்டெயில் கலெக்ட் பண்ணிக்கலாம்.
இங்க நல்லா இருப்பீங்க. முதல்ல ஆரம்பிங்க ஆரம்பிங்க. என்ன ஏதுன்னு பார்த்து எப்படியாவது காப்பாத்தி விடுங்க.
ஏமா பாய்சன் சாப்பிட்டுருக்காங்கன்னு சொல்றீங்க, பல்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கே. இவங்களை பார்த்தா பாய்சன் சாப்பிட்டது மாதிரி தெரியலையே.
ஐயோ டாக்டர், அது எங்க அத்தை கையி. எங்க அக்கா கையி கீழே இருக்கு, அதை பிடிச்சு பாருங்க.
கிழிஞ்சு ஓச்சுவோ. நல்ல டாக்டர்கிட்ட கூட்டிட்டு வந்திருக்காளுக. இந்த ஆளுக்கு பகல்லையே பசுமாடு தெரியாது போல பக்கத்து கையை பிடிச்சி பார்க்கறியா? யோ டாக்டரு, பேஷண்ட்டு கீழே கிடக்க, இங்கே புடியா.
ஓ சாரி சாரி. ஏமா உன் கையை தான் பிடிக்கிறேன்னு தெரியுதுல்ல, ஏன்னு பல்ல கட்டிக்கிட்டு நிக்கிற? கையை கீழே போடலாம்ல.
இல்ல எனக்கும் பிபி சுகர்னு செக் பண்ணி ரொம்ப நாள் ஆயிருச்சு, அதான் ஓசியில வைத்தியம் பார்த்துட்டு போயிருவோமேன்னு பார்த்தேன்.
ஷெட் லூசாமா நீ, தள்ளுமாங்கிட்டு.
டாக்டரு, ஒரு மாசமா ஒழுங்கா சுகர் மாத்திரை போடல, சுகர் குறைஞ்சிருக்கா இல்லையா?
ஏமா உனக்கு இப்ப சுகர் குறைஞ்சிருக்கான்னு வைத்தியம் பார்க்கவா, இல்ல இந்த பிள்ளைக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணவாமா?
ஐயோ அத்தை சும்மா இருங்க, அவங்க அக்காவை பார்க்கட்டும். டாக்டர் ஐயா ஒரு டவுட்டு.
பாய்சன் ரிமூவ் பண்றதுக்கு எல்லாம் போய் அரேஞ்ச் பண்ணுங்க.
Okay sir. Doctor உங்களத்தேன் ஒரு டவுட்டு.
என்னம்மா உனக்கு பிரச்சனை?
இல்ல வாய்க்குள்ள டீப்பு போட்டு தானே விஷத்தை எடுப்பியே?
ஆமா, ஏன் உன் வாய்க்குள்ள போடணுமா?
இல்ல டாக்டரு, இந்த மாசம் அடுப்பறிக்க வாங்கின மண்ணெண்ணையத்தான் பேதையில ஓவா குடிச்சிட்டு இப்படி வந்து மல்லாந்து கிடக்க. நீங்க டியூப்பு போடுறதுல அந்த மண்ணெண்ணையை மட்டும் தனியா பிரிச்சு ஒரு கேன்ல தந்துட முடியுமா? அடுப்பறிக்க மண்ணெண்ணெய் இல்ல, அதான் கேக்குறேன். இம்மி பிங்க, என்னம்மா பிரிச்சுக்குள்ள கொத்தமல்லி இருக்கு மக்கா, சத்தை எடுத்துட்டு ஓடியா. போமா, எப்ப பார்த்தாலும் ஏதாவது வேலை சொல்லிக்கிட்டே இருக்கேன். எட்டி நேரம் ஆயிருச்சு, சாப்பிடணும்ல. கொத்தமல்லியை தூவி விட்டுட்டோம்னா இறக்கி சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். கொத்தமல்லி எடுத்துட்டு வா. என்னம்மா டார்ச்சர் பண்ற? சண்டே கூட ஒழுங்கா டிவி பார்க்க விட மாட்டியா? அம்மா மத்த நாளுகெல்லாம் படமே பார்க்காதவளுக தான் பாரு. கொண்டாடி. என்னம்மா சாம்பார் வச்சிருக்க? இன்னைக்கு ஆவணி ஞாயிற்றுக்கிழமை விரதம் லட்டி, அதான் முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு சாம்பார் வச்சு அப்பளம் பொரிச்சு கேரட் பீன்ஸ் பொரியல் பண்ணிருக்கேன். இந்த சோறு வடிச்சிட்டேன், சாப்பிட வேண்டியதே நீ. எம்மா இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சிக்கன் மட்டன் ஏதாவது எடுத்து சமைப்பேன்னு பார்த்தா சாம்பாரை வச்சுட்டு போமா அங்கிட்டு. உங்க முகரையில விரதம் பிடிக்கையில அப்புறம் கவுச்சி எடுக்க முடியும். இன்னைக்கு சாப்பிடு, நாளை பின்ன பாத்துக்கிருவோம். ஏமா உசுர வாங்குற? புரட்டாசி மாசம், கார்த்திகை மாசம், ஆவணி மாசம்னு இப்படி ஏதாவது ஒரு மாசத்தை சொல்லி சாம்பார் ரசம் புளிக்குழம்புன்னு போட்டு தள்ளிக்கிட்டே இருக்க. இன்னைக்கு சண்டே மட்டன் சிக்கன் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஸ்டேட்டஸ் போடுவாளுங்க. போமா அங்கிட்டு. கீழே ஸ்டேட்டஸ் போடுறதுக்காண்டி ஒரு சோறாக்க முடியுமா? இது நல்ல கதையாவுல இருக்கு. ஆமா, எல்லார் வீட்லயும் இன்னைக்கு எங்க வீட்ல சிக்கன், எங்க வீட்ல மட்டன் ஸ்டேட்டஸ் போடுவாளுங்க. நான் மட்டும் சாம்பார் ரசம்னு போடணுமா? ஏன் போட்டேன்னு இதை காட்டி சாப்பாடு என்னம்ட்டி இருக்கு. இன்னைக்கு ஆவணி ஞாயிற்றுக்கிழமை அம்புட்டு பேர் வீட்லயும் சாம்பார் தான் வச்சிருப்பாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் தான் கறி மீன் ஆக்கியிருப்பாங்க. அதனால ஒண்ணும் இல்ல, போட்டு விடு. போமா, எப்ப பார்த்தாலும் உன் கூட இப்படிதான். எனக்கு ஒண்ணு வேணாமே, நான்லாம் சாப்பிட மாட்டேன். சாப்பிடாட்டி பட்டினியா கிடப்ப யாருக்கு பட்டுக்கிட்டு கிடக்கு? அம்மா நீங்க எல்லாம் இதை சாப்பிடுங்க. எனக்கு அப்பா கிட்ட சொல்லி பிரியாணி வாங்கிட்டு சொல்லு. இந்த சொல்லுவோம், அது ஒண்ணுதானே இப்ப குறையா இருக்கு பிரியாணி வாங்குறதுக்கு. பாவரம் ஆக்கி வச்சு குழம்பு வச்சு வச்சிருக்கேன், உங்களுக்கு பிரியாணி வாங்கிட்டு வருவாம்ல. விரதம் இருக்கிற வீட்டுல என்ன இப்படி பேசிக்கிட்டு திரியிற? ஒழுங்கா உட்காந்து சாப்பிடவா, அக்காவை போய் கூட்டிட்டு வா போ. எனக்கு தேவையில்லை, நான் சாப்பிட மாட்டேன். யார் வகுறு காய போகுது? போய் ஈர துணியை கட்டிக்கிட்டு படு. யாருக்கு இங்க கேடு? போடி. குடும்பமா இது? எப்ப பார்த்தாலும் சாம்பார் ரசம்னு வச்சு கொண்டுகிட்டு இருக்காங்க.
அது சரி, பெரிய செமீன்தார் வீட்டுல பிறந்த குழந்தையில கருவாடு மீனுக்கும் கறிக்கும் குண்டத்துக்கும் போகணும். இன்னைக்கு விரதம், இதைத்தான் சாப்பிடணும்னா இந்த சோத்துக்கு என்னத்துல இப்ப குறையா இருக்கு? திமிரு பிடிச்சது சிலுப்பிக்கிட்டு போறத பாரு. பசிக்குது ஒழுதுன்னு அப்புறமே இங்கிட்டு வாங்கிட்டு உன் கரண்ட காலம் முறிச்சு விடுறா இல்லையான்னு பாரு.
என்னடி என் புள்ளையில கத்த ஆரம்பிச்சிட்டியா?
ஆமா, உள்ள கத்தாம பையனை கொஞ்சம் செய்வாங்க. என்ன சாம்பார் இருக்கு, இந்த ரசம் வச்சிருக்கேன், கேரட் பீன்ஸ் பொரியல் பண்ணிருக்கேன், அப்பளம் பொரிச்சிருக்கேன். வாடி சாமியை முட்டை சாப்பிடுவோம்னா எனக்கு கறி இல்லையா, மீன் இல்லையா, பிரியாணி இல்லையா போறாங்க சிலுப்பிக்கிட்டு.
யாரு சின்ன குட்டி தானா?
வேற யாரு, அந்த ரொம்ப தானே வந்து எனக்கு மாமியெல்லாம் வாச்சிருக்கு. ஆத்தாடி ஆத்தா புள்ளையாது என்ன இதுலதான் நானும் பெத்து எடுத்தனோ கிளம்பப்போ நல்லாத்த வந்து சேர்ந்திருக்கு எனக்குன்னு. இன்னும் போற வீட்ல எல்லாம் என்னென்ன வடை காத்திருக்கோ தெரியலையே.
சரி விடு விடு, புள்ளையில போட்டு கரிச்சு கொட்டாத. சமையல் ரெடி ஆயிடுச்சா என்ன?
ஆயிடுச்சு ஆயிடுச்சு. சாமி கும்பிட சாமான் வாங்கிட்டு சொன்ன, வாங்கிட்டு வந்துட்டீங்களா என்ன?
வாங்கிட்டேன் வாங்கிட்டேன் அன்னைக்கிளி. வாழைப்பழம் கொஞ்சம் செங்காயா இருந்துச்சு, ஐயா வீட்டு தோட்டத்துல இருந்து அறுத்துட்டு வந்தேன். பரவாயில்ல தானே?
பரவாயில்ல, செங்காயம் இருந்தா என்ன இப்ப சாத்திரத்துக்கு வச்சு சாமி கும்பிடத்தானே. பழுத்துக்கிட்டா நாளைக்கு பிள்ளை சாப்பிட்டுக்குருவாளுக பிள்ளைய.
சரிம்மா அன்னைக்கிளி, எனக்கும் வயிற்று பசிக்குது. சாமி கும்பிட்டுட்டு அம்மா வீட்டுக்கும் சாப்பாடு எடுத்து வை.
அன்னைக்கே சாப்பாடு கொடுத்து தூக்குவாளியை கழுவி கொண்டுட்டு வாங்கன்னு சொன்னனா இல்லையா? இன்னைக்கு கொண்டுட்டு போறதுக்கு தூக்குவாளியில நான் எதுல எடுத்து வைப்பேன்?
ஐயா ஆமா, நேற்று ஐயத்தே போயிட்டேன். சரி அப்புறம் எடுத்துட்டு வரேன் அன்னைக்கிளி, இப்போ எதுலையாவது போட்டு வையே.
புள்ளைய விட்டு டிஃபன் பாக்ஸ் தான் மாமா கிடக்கு, அதுல கொடுத்து விட்டா என்ன சோறு கொடுத்துருக்கா பெருமைக்கு, பொட்டு போல இத்தனையோண்ட போட்டு கொடுத்து விட்டுருக்கான்னு அப்புறம் அங்கிட்டும் பேசுவாங்க. தூக்கு சட்டினா நெச்ச நரக்க இருக்கும், அவங்க வாட்டுக்கு பத்து பத்தலைனாலும் அப்புறமே போட்டு சாப்பிட்டுக்குருவாங்கல்ல, அதுக்கு தான் பாக்குறேன்.
ஆமா நான் தான் ஐயத்தை தொலைஞ்சிட்டேன். சரி குளிச்சுட்டு அப்படியே போய் தூக்கு வலி எடுத்துட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் நீ சாப்பாடு கட்டு.
ஆமா, இதுக்காடி அப்புறம் போங்க வாங்க, இதுலயே நேரம் போகட்டும். எத்தனை மணிக்கு சோறு ஓட்டி எத்தனை மணிக்கு சாப்பிட்றது? நான் அந்த பக்கத்துல யார்ட்டையாவது வாங்கி கொடுத்து விட்றேன், கொண்டுட்டு போங்க.
சரிம்மா சரி, அப்போ எதுலையாவது எடுத்து வை, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
சமையல் ஆயிடுச்சு மாமா. பெரிய குட்டி அப்பவே பசிக்குது பசிக்குதுன்னா ஓடி போய் ரெண்டு வாளி படக்குன்னு ஊத்திட்டு வாங்க, நேரம் ஆயிடுச்சுல.
ஆ இந்தா வந்துடுறேம்மா வந்துடுறேம்மா.
ஆவணி வந்தது புண்ணிய சதுர்த்தி நாளும் பிறந்ததம்மா. அதிகாலை முதலே மனையில் மங்.
ஆமா அம்மா அம்மா, இன்னும் எத்தனை நாள் இதை மறைக்கிறதுன்னு எனக்கு தெரியலையே. இப்ப நான் என்ன பண்ணுவேன்? சுத்தமா என்னால முடியல. குழந்தைய கலைக்கவும் மனசு வர மாட்டேங்குது. வச்சிருந்து வேலைக்கு போக கூடாதுன்னு சொல்லிட்டா அதுக்கும் பயமா இருக்கு. இப்ப நான் என்ன பண்றதுன்னு தெரியாம ரெண்டும் கெட்டா நிலையில மாட்டிக்கிட்டு இப்படி முழிக்கிறேனே, நான் என்ன பண்ணுவேன்? இறைவா, எனக்கு ஏதாவது வழி விடுடா. சீரியல்ல ஒரு பொண்ணு அந்த குழந்தைய கலைச்சதுக்கே அத்தை அவ்வளவு கோவப்பட்டாங்க. நிஜ வாழ்க்கையில அவங்க வாரிசை நான் இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டா அதுக்கப்புறம் இந்த வீட்லயே என்ன வச்சிருக்க மாட்டாங்க.
சரி பரவாயில்ல, உண்மையை போட்டு உடைச்சிடலான்னு நான் எல்லார்கிட்டையும் சொல்லிட்டேன்னா அதுக்கப்புறம் என்ன வேலைக்கே போக வேணான்னு சொல்லிட்டா என் குடும்பம் நடுத்தருவில் நிற்குமே. என் அக்கா குடும்பம் என்ன ஆகும்? என்னை இந்த நிலைமைக்கு வளர்த்து ஆளாக்கு படிக்க வச்சு நல்ல ஒரு மனுஷனுக்கும் நல்ல ஒரு குடும்பத்திலையும் கல்யாணம் பண்ணி கொடுத்து அந்த கடனை இன்னும் தீர்க்க முடியாம அவ கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. அவளோட கஷ்டத்தை கால்வாசி கூட குறைக்க முடியாத பாவியா நான் போயிடுவேனே. கடவுளே, என் குழந்தையா என் குடும்பமா, எனக்கு என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல.
ஓய் வாலு வாலு, ஏய் ஒன்னும் எந்திரிக்க வேணாம், அப்படியே உட்காரு.
என்னங்க, என்ன ரூம்ல ஆளையே காணோம்?
என் செல்ல பொண்டாட்டிக்கு காலையில இருந்து உடம்பு சரியில்லையாமே, இப்பதான் அம்மா சொல்றாங்க. அதனாலதான் உனக்காக நானே என் கையால கஷாயம் போட்டு கொண்டுட்டு வந்திருக்கேன்.
கஷாயமா? எதுக்குங்க இதெல்லாம்?
அதெல்லாம் நீ ஒன்னும் சொல்லக்கூடாது, பேசாம கண்ணையும் மூக்கையும் மூடிட்டு குடிச்சிட்டு பாத்துடலாம்.
இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
ரெண்டு நாளும் ஆஃபீஸ்க்கு கிளம்ப லேட் ஆயிடுச்சேன்னு கேன்டீன்ல வாங்கி சாப்பிட்டதுனால தானே இந்த நிலைமை. இனிமே கேன்டீன் பக்கம் போன நீ அப்புறம் இருக்கு பாரு உனக்கு.
உங்களுக்கு யாரு சொன்னா?
அம்மா தான் சொன்னாங்க. ஏன் மேடம் என்கிட்ட எதையும் சொல்ல மாட்டீங்களா?
இல்லை, நீங்களும் பிஸியாக இருந்தீங்க, அதான் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாமேன்னு.
என் பொண்டாட்டியை கவனிச்சுக்கிறத விட அப்படி என்னடி எனக்கு பிஸி. இந்தா இந்த கஷாயத்தை குடிச்சிட்டு நல்லா படுத்து தூங்கு. ஈவினிங் சரியாகலைன்னா உடனே ஹாஸ்பிட்டல் போயிடலாம், ஓகேவா?
ஐயோ, ஹாஸ்பிட்டல் போனா எல்லாம் தெரிஞ்சிரும், வேண்டாம், நான் வர மாட்டேன்.
எல்லாம் தெரிஞ்சிருமா? என்ன தெரிஞ்சிரும்?
இல்லைங்க, ஒன்றும் இல்லை.
இல்லையே, நீ இப்ப ஏதோ சொன்னல, ஹாஸ்பிட்டல் போனா என்ன தெரியும்?
நீங்க அத்தை கிட்ட சொல்லக்கூடாது.
அத்தை கிட்ட சொல்லக்கூடாதா? என்ன விஷயம்?
நீங்க சொல்ல மாட்டேன்னு சொல்லுங்க, நான் சொல்றேன்.
சொல்ல மாட்டேன் சொல்லு.
இல்லைங்க, ரெண்டு நாள் கேன்டீன்ல சாப்பிட்டேன், அதனால தான் ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சுன்னு அத்தை கிட்ட போய் சொல்லிட்டேன்.
அப்புறம் வேற என்ன பிரச்சனை?
இந்த வாரம் ஃபுல்லாவே நான் கேன்டீன்ல தான் சாப்பிட்டேன், அத்தைக்கு தெரியாது. அதான்.
லூசு, இதான் மேட்ரா? நான் கூட என்னவோ ஏதோன்னு பயந்துட்டேன்.
ம், என்ன ஒண்ணா?
ஸ்கூல் பிள்ளை மாதிரி இன்னும் அத்தைக்கு பயந்துட்டு இருக்க. உன் மனசுலயே எல்லா பிரச்சனையும் வச்சுட்டு இருந்தா எப்படி தெரியும்? வெளியில சொன்னாதானே நான் என்னன்னு பார்த்து சரி பண்ண முடியும்.
உங்களாலலாம் சரி பண்ண முடியாதுங்க.
ஓ அப்படிங்களா மேடம்?
ம், ஆமாம், உங்களாலலாம் என் பிரச்சனையை சரி பண்ண முடியாது.
என் பொண்டாட்டிக்கு ஒரு பிரச்சனைனா அவ கூடவே இருந்து அவளை பார்த்துக்கிட்டு அவ உடம்ப சரி பண்றதை விட அப்படி எந்த ஆணி போடுங்கிற வேலையும் எனக்கு கிடையாது. ஒழுங்கா கஷாயத்தை குடி. உன் உடம்பு சரி பண்ற வரைக்கும் உன் கூடவே இருந்து உன்னை நல்லா கவனிச்சுக்க போறேன், ஓகே?
ம், சரிங்க.
அப்படியே பேசிக்கிட்டே இருந்துட்டு கஷாயம் குடிக்காம ஓபி அடிக்கலான்னு பாக்குற பத்தியா? ஒழுங்கா குடி. இனிமே உன்கிட்ட ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸரா இல்லைன்னா வேலைக்கு ஆகாது போல் இருக்கே.
நீங்க போங்க, நான் குடிச்சுக்கிறேன்.
அதெல்லாம் முடியவே முடியாது. அம்மாவை வீட்டுல உள்ளவங்க எல்லாரையும் ஏமாத்தலாம், கட்டின புருஷன் என்ன ஏமாத்த முடியாதுடி. ஒழுங்கா குடி.
ஏய் வாலு, என்னாச்சு? கஷாயம் குடி.
ம் சரிங்க. ம்
லைட்டா கசப்பா இருக்கும், ஒன்றும் பண்ணாத குடி. அதை குடிச்சாதான் சரியாகும்.
போதுங்க.
குடின்றேன்ல, குடி. ஆ வெரி குட், சமத்து குட்டிமா. அப்படி தள்ளி உட்காருங்க, மாமா வந்து பக்கத்துல உட்காந்துக்கிறேன்.
ஏங்க,
ம் சொல்லுங்க.
என்ன உங்களுக்கு பிடிக்குமா?
என்ன கேள்வி இது? எனக்கு உன்னை பிடிக்குமா பிடிக்காதான்னு உனக்கு தெரியாதா?
நீங்க சொல்லுங்க.
பிடிக்கும் பிடிக்கும், உன்னை மட்டும்தான் பிடிக்கும். ஓகே?
நிஜமா?
இப்போ இந்த நிமிஷம் இந்த நொடி உன்னை தவிர வேற யாரையும் எனக்கு இந்த அளவுக்கு பிடிக்காது. ஆனா இன்னும் கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் உன் மேல உள்ள பாசம் கொஞ்சம் குறையலாம்.
ஏன் ஏன் குறையுது?
இன்னும் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நம்ம இப்படியே இருக்க மாட்டோம்ல. அதுக்கப்புறம் உன்ன மாதிரி கியூட்டான பாப்பா நம்ம வீட்டுக்கு வந்துடும். உன்ன மாதிரி முட்டை கண்ணு, குட்டி புருவம், ஏர் நெத்தி, அழகான வட்ட முகம், நிலா மாதிரி நமக்கு ஒரு கியூட்டான குழந்தை பிறக்கும்போது இதே மாதிரி பாசத்தோட எப்பவும் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல. அப்ப என் பொண்ணு மேல இருக்கிற பாசம் தான் அதிகமா இருக்கும். ஏய் வாலு, அழுகிறியாடி?
ஆமா, குழந்தை வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு பாசம் குறைஞ்சிரும்ல.
லூசு, குழந்தை வந்ததுக்கு அப்புறம் பாசம் குறைஞ்சிரும்னு நான் எங்க சொன்னேன்? என் பொண்ணு மேல உள்ள பாசம் கூடிரும் தானே சொன்னேன்.
என்னங்க, அப்படின்னா நமக்கு குழந்தையே வேண்டாமே.
ஏய் ஏண்டி என்னென்னவோ பேசுற? இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்னு இப்படி சொல்ற நீ?
இல்ல, குழந்தை பிறந்துட்டா என் மேல உள்ள பாசம் குறைஞ்சிரும்ல, அதான்.
பைத்தியம் பைத்தியம் பைத்தியக்காரி. குழந்தை பிறந்துட்டா பொண்டாட்டி மேல உள்ள பாசம் எப்படி குறையும்? பொண்டாட்டி மேல இருக்கிற லவ் வேற, குழந்தை மேல இருக்கிற லவ் வேற. ஆனா எத்தனை பேரு எத்தனை குழந்தை வந்தாலும் உன் மேல இருக்கிற பாசம் அப்படியே தானே இருக்கும்.
நிஜமா?
நிஜமா. இதுக்கெல்லாமா உட்காந்து அழுதுட்டு இருப்ப?
உங்களுக்கு குழந்தைன்னா பிடிக்குமாங்க?
குழந்தைன்னா பிடிக்குமாவா? எந்த ஆம்பளைக்கு தாண்டி குழந்தைன்னா பிடிக்காம போகும்? இப்பெல்லாம் கிருஷ்ண ஜெயந்திக்கு அப்புறம் ரீல்ஸ்ல அதிகமா கிருஷ்ணர் வேஷம் போட்ட குழந்தைங்க, அப்புறம் ராதை வேஷம் போட்ட குழந்தைங்க எல்லாம் ரீல்ஸ் அதிகமா வருது பாத்தியா?
ம்
அதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பேன். ஒரு சில குழந்தைங்க எல்லாம் பார்க்கும்போது நமக்கு குழந்தை பிறந்தாலும் இந்த மாதிரி கியூட்டா இருக்கும்ல, நம்மளும் இந்த மாதிரி கிருஷ்ண ஜெயந்திக்கெல்லாம் அலங்காரம் பண்ணி நீட்டாக ஃபோட்டோஸ்லாம் எடுத்து வச்சுக்கணும், அவங்கள வீடியோஸ்லாம் எடுத்து நம்ம யூடியூப்ல அப்லோட் பண்ணணும்னு நிறைய ஆசைகள் இருக்கு. உம் அதெல்லாம் சொல்றதுக்கு வார்த்தைகளே இல்லை. வேற மாதிரி ஒரு ஃபீல் இல்லை, நல்லா இருக்கும்ல.
சாரிங்க.
அதுக்கு எதுக்கு சாரி சொல்ற? உனக்கு இந்த மாதிரி ஆசைலாம் இல்லையா?
ம் இல்லை,
இல்லையா? அது எப்படி இல்லாம இருக்கும்?
நமக்கு தான் வேதா பூமாரின்னு ரெண்டு குழந்தை இருக்காங்கல்ல, அதனால எனக்கு பெருசாக ஒன்றும் ஆசையெல்லாம் இல்லை.
லூசு பொண்டாட்டி, வேதா பூமாரி நம்ம குழந்தைங்க தான். ஆனா நம்ம பெத்துக்கிட்ட குழந்தைங்க இல்லைல்ல. அவங்க நம்மளை சித்தி சித்தப்பா அத்தை மாமான்னு இந்த மாதிரி உறவு முறை சொல்லி தானே கூப்பிடுவாங்க. நம்ம குழந்தைங்களால மட்டும்தான் நம்மள அம்மா அப்பான்னு கூப்பிட முடியும். அதோட ஃபீல் மற்ற குழந்தைங்க கிட்ட இருந்து வராதுல்ல.
ம்
என்னடி ஓ ஆன்னு கதையா சொல்லிட்டு இருக்கேன்?
இல்ல, ஒன்றும் இல்லைங்க.
சீக்கிரமே நமக்கும் குழந்தை பிறக்கும், தாத்தா பாட்டின்னு மடியில விழுந்து கொஞ்சி விளையாடுங்கன்னு அம்மா அப்பா ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
அப்படியா?
என்ன அப்படியான்னு கேக்குற? அப்ப அவங்களுக்கும் ஆசை இருக்காதா? நானும் மாசம் மாசம் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கேன். ம் பாப்போம், கடவுள் எப்ப நமக்காக கொடுக்கறாருன்னு வெயிட் பண்ணுவோம்.